பிரெட்டை அப்படியே சாப்பிடுவது சிறந்ததா, டோஸ்ட் செய்வது நல்லதா? நம்ம அன்றாட உணவுல பிரெட் அப்படின்றது ஒரு முக்கியமான உணவு. சில பேருக்கு பிளைன் பிரெட் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், சிலருக்கு அதை டோஸ்ட் பண்ணி சாப்பிட பிடிக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் வெவ்வேறு வழிகளை பிரெட்டை சாப்பிடுவாங்க. ஆனா அந்த பிரெட் சாப்பிட்றதுக்கான சரியான வழி என்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? பிரெட்டை டோஸ்ட் பண்ணும்போது ரத்த சர்க்கரை மற்றும் குளுக்கோஸ் அளவை இருபத்தஞ்சு சதவீதத்துக்கும் அதிகமாக குறைக்குது. ஏன்னா நம்ம பிரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணும்போது கெமிக்கல் ரியாக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்றப்பட்டு அதுல இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட் நீர் சத்து குறைஞ்சு பிரெட்டை ஈஸியா ஜீரணிக்க வைக்குது. அதுல இருக்கக்கூடிய சின்ன கேலரிஸ் மற்றும் சர்க்கரைகள் மெதுவா இரத்த ஓட்டத்துல வெளியிடப்படுது. இதை பத்தி பேலண்ட் ஃபைட் நிறுவனம் ஊட்டச்சத்து நிபுணருமான எக்ஷா சந்த்ருகர் உணவு தேவையை பொறுத்து பிளைன் இல்லைன்னா டோஸ்ட் பண்ண பிரெட்டை சாப்பிடுறது தனிநபருடைய உடல்நிலை மற்றும் விருப்பத்தை பொறுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டோஸ்ட் பண்ண பிரெட்லையும் சரி அதே அளவுக்கு கேலரிஸ் தாங்க இருக்கு. இதை பத்தி அவங்க சொல்லும்போது பிரெட்டை டோஸ்ட் பண்றது கார்போஹைட்ரேட்ஸை எப்பவுமே பாதிக்காது. பிரெட்டை நீங்க சூடு பண்ணும்போது அதுல இருக்கக்கூடிய மாவு சத்து மாறுது, பிரெட்ல இருக்கக்கூடிய ஈரப்பதம் குறையுது. இதனால சிலருக்கு டோஸ்ட் பண்ண பிரெட் சாப்பிடுறது ரொம்ப ஈஸியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பிளைன் பிரெட்டை விட டோஸ்ட் பண்ண பிரெட்ல கிளைசமிக் இண்டெக்ஸ் கொஞ்சம் குறைவா தாங்க இருக்கு. இதனால இரத்த சர்க்கரை அந்த அளவை வந்து கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குளுக்கோஸ் அளவை குறைக்கிறதுக்கு இன்னொரு வழிதான் இந்த பிரெட்டை ஃப்ரிட்ஜில் வைக்கிறது. ஒரு ஒரு பிளைன் பிரெட் பிரெட்டை வந்து ஸ்லைஸாக வந்து எடுத்துக்கோங்க. அதை ஒரு பாக்ஸில் என்ன கண்டெய்னரில் வைங்க. அப்புறமா அதை ஃப்ரிட்ஜில் வந்து வைங்க. அடுத்த நாள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த அந்த பிரெட்டை நீங்கள் டோஸ்ட் பண்ணி சாப்பிடலாம். இதனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவு நாற்பது சதவீதம் குறைக்குது. ஏன்னா நம்ம பிரெட்டை குளிரூட்டும் போது ரெசிடன்ஸ் ஸ்டார்ச் வந்து வரும். இது குடலுக்கு பாக்டீரியாவுக்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க. பிரெட்டை டோஸ்ட் பண்ணும்போது ஊட்டச்சத்துக்கள் குறைவாக தான் பாதிக்கப்படுது. அதிக வெப்பநிலை பிரெட்டை டோஸ்ட் பண்ணும்போது அது அக்ரலாமைடு உருவாகுது. இது ஆபத்தானதாக கருதப்படுது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.